உலகம் உண்ட பெருவாயான்னு திருமலையப்பனை அழைச்சி அவர்கிட்ட சரணாகதி பண்ணுறார் நம்மாழ்வார். அகலியில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படின்னு கூப்பாடு போடுறார். இப்படி ஒரு கூப்பாடு 4000 பாசுரத்திலையும் கிடையாது. அப்படி அலறி ஆத்ம நிவேதனம் பண்ணுறார். நாமளும் அப்படி நம்மளை ஒப்படைக்கணும். ஒப்படைச்சா நம்மளுடைய பளு நீங்கிடும். தாயார் எப்பவும் பகவானுடைய வட்சஸ்தலத்தில் பிரியாமல் இருக்காங்கிறத இறையும் என்று அப்படிங்கிறார். இமை பொழுது கூட பிரியாதவளாக இருக்கா. ஸ்ரீராமாயணத்தில் பெருமாளுடைய வாக்கியத்தை பாருங்க. அனன்யாய மயா சீதா பாஸ்கரேன பிரபாயதா அப்படின்னு இருக்கு. பிராட்டியோட வாக்கியத்தை பாருங்க. அனன்யா ராகவே நாகம் பாஸ்கரேன பிரபாயதா. ரெண்டு பேரும் ஒரே சொல்லத்தான் சொல்கிறா. ஒரு நாணயத்தை எடுத்துட்டோம்னா முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் நம்மளால் பிரிக்க முடியாது இல்லையா? அது மாதிரி தான் நாங்களும் அப்படிங்கிறார். சூரியனும் ஒளியையும் போல நாங்கள் அப்படிங்கிறார். பிரிக்க முடியாத தத்துவமாக ரெண்டு பேரும் இருக்கா. ரெண்டு பேருமே சேர்ந்து நமக்கு தஞ்சம். வட்சஸ்தலத்தில் வீற்றிருந்து புருஷகாரம் பண்ணுவா தாயார். நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தான். நிகரில் அமரர்களான நித்திய சூரிகள் இறங்கி வந்து வரா பெருமாளை சேவிக்க. நம் போன்ற பூலோகவாசிகள் மலையேறி வந்து அவனை வணங்கும்படி மத்தியஸ்தனா இருப்பவன் திருமலையப்பன். அவனை புகழ் ஒன்றில்ல அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன் அப்படிங்கிறார். அவனே ரட்சகன்னு திட நிஷ்டையோடு நம்ம இருக்கணும். இன்னொரு தெய்வத்துக்கிட்ட போய் காப்பாத்து அப்படின்னு நம்ம நிற்கக்கூடாது. அதனால தான் நம்ம ஆண்டாள் கூட உற்றுமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படிங்கிறார். மற்ற பெருமாள் கிட்ட பராங்குச்ச நாயகி பாவத்தில் பாடினார் ஆழ்வார். ஆனால் திருவேங்கடமுடையான் கிட்ட அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன் அப்படின்னு பிரவர்த்தி பண்ணுறார்.